இத்தாலியில பிறந்த சோனியா காந்தி எப்படி இந்திய குடியுரிமை பெற்றாங்க? அப்ப குடியுரிமை யாருனாலும் பெற முடியும். அப்படி இருக்கக்கூடிய ஆப்ஷன் முஸ்லீம்களுக்கு இருக்குது, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ்ல பிறந்த முஸ்லீம்களுக்கு இருக்குது. இந்த சிஏஏங்கிறது ஒரு ஒன் டைம் ஸ்பெஷல் அட்ஜஸ்ட்மெண்ட். அது இந்த அண்டை மாநிலங்கள்ல இனப்படுகொலை செய்யப்பட்டு தப்பிச்சு ஓடி வந்தவங்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு சலுகை. அது இந்திய இஸ்லாமியர்களுக்கு எதிரானதுன்னு பொய் சொல்லி ஷாஹின் பாக் போராட்டம், வண்ணாரப்பேட்டையில் ஷாஹின் பாக், தண்டையார்பேட்டையில் ஷாஹின் பாக் என்னமோ அது நூறு சதவீதம் பொய்ங்கிற யாரா மறுக்க முடியுமா? ஒரே திமுகவா தவெகவா யார் கொள்கை பிடிப்பட்ட கட்சின்னு அவங்களுக்கு போட்டிக்கிட்டும். ரெண்டு கட்சியில ஒரு கட்சி சொல்லட்டும், சிஏஏனால ரெண்டு முஸ்லீம்களுக்கு குடியுரிமை போயிடுச்சு. அப்பட்டமான பொய்யை சொல்லிட்டு அதுல எங்களுக்கு கொள்கை பிடிப்பு எங்களுக்கு தான் அதிகமா இருக்குங்கிற என்ன இருக்கு? நீட் எதிர்க்கிறாங்க. நீட் எந்த மாநிலத்துல இல்ல? கம்யூனிஸ்ட் ஆளக்கூடிய மாநிலத்துல இல்லையா? மம்தா பானர்ஜி ஆளக்கூடிய மாநிலத்துல இல்லையா? ஜம்மு காஷ்மீர்ல இல்லையா? எங்க இல்ல? தமிழ்நாட்டுல மக்கள் பாஸ் பண்ணலையா? ஒன்றரை லட்சம் பேர் ஆண்டு தோறும் எழுதிட்டு இருக்கிறாங்க. நம்பர் ஒன்ல இருந்து டென்னுக்குள்ள நம்ம தமிழர்கள் வந்து நிக்கிறாங்க. அப்ப ப- நீங்க நீட் வேண்டாம், இன்ஜினியரிங் இருக்கட்டுமா டெஸ்ட், லாக் இருக்கட்டுமா, கிளாட் டெஸ்ட் இருக்கட்டுமா, ஜேஇ நீட் இருக்கட்டுமா? அப்ப நீட் மட்டும் தான் வேண்டாமா? இன்ஜினியரிங்க்கு வந்து நுழைவுத் தேர்வு இருக்கலாம், ம- ம- இதுக்கு லாக்கு வந்து நுழைவுத் தேர்வு இருக்கலாம், மருத்துவத்துக்கு மட்டும் நுழைவுத் தேர்வு கூடாதா? என்னைக்கா இவங்க எது பேசி போயிருக்காங்களா?